Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் எக்கச்சக்கமான காளைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் எஸ் மங்கலம் ஒன்றியத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பனிக்கோட்டை மோகன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாரனூர் மண்ணின் மைந்தர் மலேசியா வாழ் இருப்பு மலேசியா சதி சுப்பிரமணியன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மனோஜ், எத்தனை நாள் காத்திருந்தேன் அப்படி கொண்டாந்து வெயில்ல உட்கார உட்கார வைக்கணும். மூஞ்சில அடிக்குது வெயில். இங்கிட்டு போட்டுக்கலாம் ஸ்டேஜில்.
கையெட்டுங்கள் சீட்டியங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஸ்கெட்ச் டிஜிட்டல் உரிமையாளர் ஸ்கெட்ச் டிஜிட்டல் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை தாலுகா காஞ்சிரங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
அந்த அன்பு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை புளியங்குடிப்பட்டி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் எஸ் மங்கலம் தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர், ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் பனிக்கோட்டை மோகன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அன்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை ஒற்றை நோக்கோடு
புளியங்குடிப்பட்டி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஸ்கெட்ச் டிஜிட்டல் ஸ்டூடியோ உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று பாரனூர் இருப்பு மலேசியா சதீஷ் சுப்பிரமணியன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் பனிக்கோட்டை மாவு மோகன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
எக்கச்ச எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காஞ்சிரங்குடி மண்ணின் மண்ணின் மைந்தர் எக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகளை உருவாக்கிய வடமஞ்சுவிரட்டு ஜாம்பவான்களை உருவாக்கிய காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் அண்ணன் ஆதித்தனவரது அன்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை ஒன்பது கருநிற நாயகன்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பாரனூர் சீமையிலே ஆத்தியடி முனீஸ்வரர் கோவில் சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு குலதெய்வக்காரர்கள் மற்றும் அடேங்கப்பா குரூப்ஸ் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா இதோ துவங்கி இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அன்பு காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வட்டமிட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காட்டில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, அந்த ஏழு நிறம் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர, நடுவில் உறங்கும் நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி பாதத்தால் உன் புழுதி கிளப்ப என் திமிலுக்கு நீனே திமிரென ஆடுகின்ற காளையா இல்லை காளை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எம் கே ராமகணேசன் உப்பூர் மண்ணின் மைந்தர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உரிமை மீட்பு ஒன்றிய கழக செயலாளர் ஓபிஎஸ் அணி IT wing ஒன்றிய கழக செயலாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
உப்பூர் மண்ணின் மைந்தர் எம் கே ராம கணேசன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உரிமை மீட்பு குழு IT wing செயலாளர் ஒன்றிய கழக செயலாளர் ஓபிஎஸ் அணி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், காஞ்சிரங்குடி மண்ணிற்கு சொந்தக்காரர் அண்ணன் ஆதித்தன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரட்டால் அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சே வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
அந்த காலை சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த ஊரை காத்து கொண்டிருக்கின்ற அந்த ஆத்தியடி முனீஸ்வரர் போல இந்திய எல்கையை காத்து கொண்டிருக்கின்ற அந்த இரும்பு மனிதர்கள், இதய தெய்வங்கள், இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி மண்ணில் மைந்தர் அண்ணன் ஆதித்தனவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த கல்லலுக்கு அருகாமை இருக்கின்ற புளியங்குடிப்பட்டி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஹரிஸ் போனை கட் பண்ண, டைமர் செட் பண்ணிருக்கேன், முடிஞ்சவன அடிக்கிறேன். ஹரிஸ் கட் பண்ணு, கட் பண்ணு, ஹரிஸ் போனை கட் பண்ணு. போனை ஆன் பண்ணா டைம் டைம் மிஸ் ஆகி போயிடும். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிங்கம்புணரி S T P M Marudhu காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாரனூர் மண்ணின் மைந்தர்கள் மகா சாத்தையா குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வந்திருக்க.
வந்துட்டாங்கடா உள்ள. சூப்பரா தம்பி, வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். இப்படிதான் வரணும். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அந்த அப்துல் கலாம் புகழ் ஓங்கிட காஞ்சிரங்குடி மண்ணில் மைந்தர் அண்ணன் ஆதித்தன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கைதட்டுங்கள் சீட்டியர்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். வட்டமிட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடு அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, அந்த ஏழு நிறம் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, நடுவில் நடுங்கும் உரல் கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி பாதத்தால் உன் புழுதி கிளப்ப, உன் திமிலுக்கு நானே திமிரென ஆடுகின்ற ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமைக்கு பெருமை சேர்த்திட நாரை பறக்காத நாற்பத்தி எட்டு மடைக்கு சொந்தக்காரர்கள் பாரனூர் சீமையிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை துடிப்பான ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், எக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகளுக்கு சொந்தக்காரர் காஞ்சிரங்குடி மண்ணில் மைந்தர் அண்ணன் ஆதித்தனவரது அன்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தான், நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. அந்த சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லலுக்கு அருகாமை இருக்கின்ற புளியங்குடிப்பட்டி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
இல்லை ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, தண்ணி கொடுங்க தம்பி, தண்ணி கேட்கிற எல்லாம் அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு உட்காந்துக்கிட்டீங்க, விடிய விடிய கத்திக்கிட்டு தண்ணி கொடுங்க.
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்ணத்தின் கரணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் அண்ணன் ஆதித்தன் அவரது அன்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தான், நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. அந்த சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லலுக்கு அருகாமை இருக்கின்ற புளிய புளியடங்குடிப்பட்டி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. கடைசி ஐந்தே நிமிடம் தம்பி, கடைசி ஐந்தே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றே பிறதர வாரா என்ற வாசகத்தை ஐநா சபையிலே ஒலிக்க செய்த கணியன் பூங்குன்றனார் பிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கணியம் கணியன் என்பது பேரு, பூங்குன்றம் என்பது ஊரு. திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மகிபாலன் பட்டிதா அந்த ஊரு. அந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற புளியங்குடிப்பட்டி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம். தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி S T P M Marudhu காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மண்ணின் மைந்தர்கள், உள்ளூர் இளைஞர்கள் சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மகா சாத்தையாகுல உள்ளே வந்துட்டாங்க. வாழ்த்துக்கள் தம்பிகளா, வெரி குட், சூப்பர். பாரனூர் மகா சாத்தையாகுல உள்ள வந்துட்டாங்க. மாட்டை கொண்டாங்க போ. சிங்கம்புணரி S T P M Marudhu காளை உடனடியாக வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
கையெட்டுங்கள், சீட்டியங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் ஆதித்தனபுரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டி நல்லா ஜோரா கைதட்டலாம். இப்படி பேர் உட்கார்ந்துருக்க சவுண்டே இல்லை. நல்லா ஜோரா கைதட்டுங்கள். இப்படிதான் இருக்கணும் சவுண்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். கடைசி ரெண்டே நிமிடம், கடைசி ரெண்டு, கடைசி ரெண்டு, கடைசி ரெண்டு, கடைசி இரண்டே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
அன்பு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை ஒன்பது கருவீர நாயகன்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காஞ்சிரங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை புளியங்குடிப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிவகங்கை சீமை காரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை வெள்ளையனை முரட்டால் அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய சிங்கம்புணரி S T P M Marudhukalai வாடிவாசல் வந்திருக்க போ, வந்திருக்க போ, வந்திருக்க போ. டீம் உள்ள வந்தாச்சு, டீம் உள்ள வந்தாச்சு. S T P M Marudhukalai Singampunari. கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா அந்த காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் ஆதித்தன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அன்பு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
எங்கள் அழைப்புகளை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பனிக்கோட்டை மோகன் அவர்களுக்கும், எஸ் ஆர் மணக்குடி திராவிட முன்னேற்ற கழக கழகத்தினுடைய கிளை கழக செயலாளர் திரு பாண்டி அவர்களுக்கும், ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் அண்ணன் ஆதித்தன் அவர்களுக்கும், உப்பூர் மண்ணின் மைந்தர் முத்துமாரி அம்பலம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நன்றியினை உரித்தாக்கி அருமையான வளர்ப்பு, செம்ம வளர்ப்பு, நல்லா ஜோரா கைதட்டலாம். வளர்ப்புனா இப்படிதான் இருக்கணும். ஓபிஎஸ் அணி தலைவர் விடைபெறுகிறார்.